வணக்கம். வணக்கம். குருசாமிங்கய்யா. பெத்தூரில் நாராயணபுரம்னு ஒரு வில்லேஜு. அதாவது இது வந்து அலங்காநல்லூர் பஞ்சாயத்து யூனியனை சேர்ந்தது. வாடிப்பட்டி வட்டம், மதுரை மாவட்டம். நான் அதாவது கடந்த ஒரு 40 வருஷம், எனக்கு இப்போ ஏஜ் வந்து 90 ஆகுது. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 60 வருஷம் விவசாயம் பண்ணியிருக்கேன். அதாவது தென்னை விவசாயம், நெல், தென்னை இதெல்லாம் பண்ணியிருக்கேன். பெரும்பாலும் தென்னை தான் என்னுடைய விவசாயம். தோப்பை ஒரு 10 ஏக்கர் எழுதி நான் தோப்பு விவசாயம் பண்ணியிருக்கேன். ஸ்கூலில் டீச்சராக இருந்தேன். அதாவது முதல்ல இந்த ஊரில் டி மேட்டுப்பட்டின்னு சொல்லி ஒரு ஹைஸ்கூல் இருக்குது, அதில் பிடி அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அப்புறம் then I was promoted as PG assistant. நான் அப்போ வாடிப்பட்டியில் போய் பிஜி அசிஸ்டன்ட், பாட்னி பிஜி அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அப்புறம் ஒர்க் பண்ணிக்கிட்டே சைட் பை சைடாக வந்து நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது விவசாயத்தில் இந்த விவசாயம்தான் மேஜர் எனக்கு. தென்னை விவசாயம்தான் மேஜரு. ஓரளவுக்கு மற்ற விவசாயத்தை காட்டிலும் இது வந்து கொஞ்சம் அட்வான்டேஜஸாக இருக்கும். மற்ற விவசாயங்களில் வந்து செலவு கூடும், அது மாதிரிலாம் இருக்குது. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், தென்னை இருக்கிறதுல நல்லாயிருக்கும். நானே தான் குழி வெட்டி ஏற்பாடு செஞ்சு தென்னை நாற்றெல்லாம் போட்டு நானே தென்னை கன்றுகளை உண்டாக்கி நானே வச்சேன். குழியெல்லாம் வந்து 3 அடிக்கு 3 அடி ஒரு 3 கண அடி அளவுக்கு குழி வெட்டி அதில் வந்து இந்த கத்தா சப்பாத்தி கள்ளி, அப்புறம் சோத்து கத்தாழை, அது மாதிரி பொத்தக்கள்ளி மலையில் இருக்கும், அதையும் போட்டு அப்புறம் மணலை அதில் கொட்டி அப்போ அந்த மாதிரியெல்லாம் போட்டேன். நல்லா நல்லா இருந்தேன். கன்றுகள்லாம் நல்லாவே வந்தது. அதுக்கு பின்னாடி வந்து நான் ரசாயன உரங்களை நான் பயன்படுத்தினதே இல்லை. பெரும்பாலும் எந்த ரசாயன உரமும் நான் பயன்படுத்துகிறதே இல்லை. இயற்கை உரங்களை தான் போட்டுக்கிறது. அதில் சணம்பு இருக்கிற அந்த சணம்பை விதைச்சி விட்டு அதை உழுது விடுவேன். நிறையா சணம்பை விதைச்சி விட்டு உழுது விடுவேன். அது நல்லாவும் இருக்கும். அப்புறம் கிடை வைப்பேன், ஆட்டுக்கடையில் வைப்பேன். ரெண்டாவது எருவுகள் வந்து மச்ச எருவுகளாக வாங்கி போட்டு உழுது விட்டு இது பண்ணுவேன். அது நல்லா இருக்கும்.
அதாவது இப்போ ஏதோ vivasaayam பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டு மேனேஜரு அப்புறம் இந்த அன்பரசி இவங்கெல்லாம் வந்தாங்க. வரும்போது நான் எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டேன், நான் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன் இடம், அதில் தான் இருக்குது, அதில் வேணால் உரம் நல்லா இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன், நீங்கள் வேணால் எனக்கு கொஞ்சம் வைங்கன்னு சொன்னேன். அவங்களும் உரம் கொடுத்தாங்க. அதாவது ஜெல்லி டைப்பில் உரம் கொடுத்தாங்க. அதை வந்து அவங்களே கலந்து ஏஜ் ஓல்டு, நான் ஏஜ் ஓல்டாக இருக்கிறதுனால அவங்களே வந்து வச்சு விட்டு நல்லா உதவி செஞ்சாங்க. அப்புறம் மறுபடியும் இந்த ஊரில் ஒரு சிலர் நான் கன்சல்ட் பண்ணேன் வச்சவங்களை, காமராஜன் ஒருவர் வச்சுருக்காரு, பாண்டின்னு ஒருவர் வச்சுருக்காரு. அவங்க கன்சல்ட் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குது, நானும் நல்லா இருக்குன்னு சொன்னேன். அவங்களும் ரொம்ப நல்லா இருக்குது சார், இலையெல்லாம் அகல அகலமாக இருக்குது, தென்னை இலைகள்லாம் கண்டுகளுக்கு 6 மாதத்துக்கு மேலே வச்ச கண்டுகளுக்கு வந்து இருக்குது. ஒரு வருஷம் வளர்ச்சிங்கிறது 1.5 வருஷம் வளர்ச்சி, 2 வருஷம் வளர்ச்சி மாதிரி தென்படுது. அது மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதில் நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். இன்னும் கொஞ்சம் கண்டுகள் வச்சுருக்கேன் நான். அந்த கண்டுகளுக்கு 6 மாதம் ஆகவும் நான் வச்சுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த நுண்ணூட்டத்தை இது பூரா இது வந்து கடல் பாசிகள்லேருந்து எடுக்கிறதா கேள்விப்பட்டேன். அதாவது red algae, green algae, blue green algae, இந்த மாதிரி ஆல்கீஸ்லேருந்து ஆல்காவிலேருந்து எடுக்கிறது மாதிரி கேள்விப்பட்டேன். அது நல்லா ஏற்கனவே நான் இதை கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஆல்காக்கள் வந்து மாடுகளுக்கு கூட உரமாக சாப்பாட்டுக்கு ஆகிற மாதிரியும், பிளான்ஸுக்கு அதே இதை மாற்றி கொடுத்தா பிளான்ஸு நல்லா வளரும்ன்ற மாதிரியும் கேள்விப்பட்டேன். அது மாதிரி இவங்க வரமே எனக்கு ஒரு அட்ராக்ஷன் அதில் உண்டாச்சு. அதனால் வைக்க சொன்னேன். அது நல்லாவும் இருக்குது, 10 days 50 டேஸில் வெட்டுவேன், இந்த காய் வெட்டுவேன். அப்போ நான் அந்த மாதிரி பார்த்துட்டு இன்னும் மறுபடியும் கூட இந்த உரம் நல்லா இருக்கிறதா இங்கே எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் இது எல்லா தென்னை விவசாயிகளும் இதை வச்சாங்கன்னா அநேகமாக நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு நான் நினைக்கிறேன். இயற்கை விவசாயங்கிறது தான் வந்து அதாவது மேன்யூர் வந்து ஃபெர்டிலைசர் நம்ம உபயோகித்தோம்னா, அதாவது கெமிக்கல் சம்மந்த யூரியா காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் உபயோகித்தோம்னா அது வந்து மண் ஓரளவுக்கு பாதிக்கப்படுறதுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நானே என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். அதாவது பருத்தி நல்லா வரும்ன்றதுக்கு பருத்தியை போட்டு அதில் ரசாயன உரங்களை போட்டேன். போட்டு நிறையா வரும்போது அப்புறம் என் கோர்ஸில் வந்து அந்த பருத்தியே போட முடியாத அளவுக்கு அந்த நிலம் கெட்டுடுது. அதுக்கு பின்னாடி நான் அதை வந்து கொலைகள், அதாவது இந்த இதைத்தான் நான் அதிகமாக உயிர் உரங்கள் போட்டோம்னாலும் நல்லா இருக்கும். அது கடலைக்கெல்லாம் வந்து அசுட்டா பேக்டரா இந்த மாதிரி இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப நல்லாவும் வரும். அதே மாதிரி அந்த நிலத்தை நான் ரசாயன உரம் போட்டு கெட்டதுனால அந்த நிலத்தை மறுபடியும் பண்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். பருத்தியே போட்டால் அப்புறம் வர்றதில்லை. அப்போ ரசாயன உரம் போட்டாலே நாடவுள்ள விவசாயிகள் வந்து இப்படி தான் விவசாயம் பாதிக்கப்படும் அப்படின்றதுக்கு அது ஒரு எனக்கு ஒரு படிப்பினை மாதிரியும் இருந்தது. இயற்கை உரம் போட்டோம்னா நிச்சயமாக நிலம் வந்து நல்லாயிருக்கும், பொழு பொழுன்னு இருக்கும், மிதிச்சோம்னாக்கா நல்லா இருக்கும். நல்லா அதாவது மக்கிய உரம் போடும்போது அந்த நிலமும் வந்து என்ன ஆயிரும்னா மண் விவசாயம் பிளான்ட்ஸ் நல்லா எடுத்துக்கிறதுக்கு தோதாக இருக்கிற மாதிரி கெட்டி ஆயிராமல் நல்லாவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு தரிசுத்தன்மையும் வந்துடாது. வேர் ஓட்டுறதுக்கு நல்ல வகையாக இருக்குது. அந்த மாதிரி பொழு கொழுப்பு இருக்கிறதுனால வேர் ஓட்டம் நல்லா இருக்கும். ஏரேஷன் வேறு இருக்கும் வேர்களுக்கு. மண்புழு வந்து உற்பத்தி ஆகும் நிறையா. ஆனால் ரசாயன உரம் போடும்போது நிச்சயமாக மண்புழு அடிபடத்தான் செய்யும். எப்படியும் மண்புழு இது பண்ணுறது. அப்புறம் ரசாயன உரம் போடும்போது வியாதிகளும் அதிகமாக வர்றதுனால மருந்து நம்ம உபயோகிக்கிறதுனால நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா, நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளையும் சேர்த்து கூட அழிகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த இயற்கை உரத்தில் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படின்போது நல்லா இருக்கும், லேண்டும் நல்லா இருக்கும், அதில் வரக்கூடிய விவசாயங்களும் நல்லா இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே இயற்கை உரங்களை நாடுறது தான் நல்லது. அது வந்து அதுலேருந்து வரக்கூடிய சாப்பாடும் கெடுதல் பண்ணாமல் இருக்கும்.
நஞ்சில்லாத உணவு.
நான் நல்லா பொல்யூஷன் இல்லாத, கண்டாமினேஷனே இல்லாத ஒரு உணவு நமக்கு கிடைக்கும். அதனால் வியாதிகளும் வராமல் இருக்கும். நம்ம நாடெல்லாம் விட இந்த மாதிரி ரசாயன உரங்களை அதிகமாக உபயோகித்து மருந்துகளை அதிகமாக உபயோகித்ததுனால தான் நமக்கு இந்த மாதிரி வியாதிகள் வந்து முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ அதிகமாக வியாதிகள் மனுஷனுக்கு வர்றதுக்கு காரணமே உணவு தான் ரொம்ப முக்கியங்கிறது நல்லா கிளியராகவே நமக்கு தெரியுது. அதனால் நம்ம வந்து பெரும்பாலும் இயற்கை உரங்களை தான் உபயோகிக்கணும். ரசாயன உரத்தை பெரும்பாலும் as far as possible நம்ம தடுக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சந்ததிக்கு நல்லது, மண்ணை நம்ம பாதுகாத்து சந்ததிக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விவசாயிகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வர்றதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.